வணக்கம், நான் உங்க அப்ஜித். வர வர தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்பது கேலி கூத்தாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமக பிஜேபியோடு போய் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த கட்சியெல்லாம் பற்றி நம்ம பேசணும்னு அவசியமே கிடையாது. அப்படி ஒரு கட்சி இருக்கிறதே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது இந்த தேர்தலில். ஆனால் நம்ம கெட்ட நேரம் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் அந்த கட்சிக்கிட்ட போய் மாட்டிக்கிருச்சு. அதனால அவங்களுக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடச்சி இன்றைக்கி எல்லா யூடியூப் சேனல்லையும் போய் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 40 தொகுதியில் நிப்பாட்ட போகிறோம், எங்களுக்கு வந்து 6 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அப்படி இப்படின்னு அளந்து அவங்க வாட்டில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்படி கோமாளித்தனமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம கண்டுக்காமல் போனாலும் சில நேரங்களில் பெரும்பாலான நேரங்களில் தமிழர்களுடைய தன்மானத்தை சீண்டும் விதமாக, நாம் தமிழர் கட்சியினரை சீண்டும் விதமாக அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் பேசணுமா, இக்னோர் பண்ணிட்டு போகலாம். ஆனால் எல்லா விஷயத்தையும் நம்ம கடந்து போக முடியாது இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவு. பிஜேபி பாமக கூட்டணி, இது என்னடா மானங்கெட்ட கூட்டணி அப்படின்னு சொல்கிற அளவு தான் இருக்குது. காரணம் என்னென்னா, பாமக அந்த கூட்டணி பேசின விதம் அந்த மாதிரி இருக்குது. தினமும் ஒரு செய்தி, இவங்க போய் திமுக கூட பேசுகிறாங்க, இவங்க போய் அதிமுக கூட பேசுகிறாங்க அப்படின்ற, மறுநாள் மறுபடியும் போய் பிஜேபி கூட பேசுவாங்க. அங்கே பேர முடியலன்னா மறுபடியும் கொண்டு போய் அதிமுக பேசுனாங்க. இப்போ கடைசியாக வந்து பிஜேபிகிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அதாவது எங்களுக்கு தேவை வந்து கொள்கை கோட்பாடெலாம் கிடையாது. எங்களுக்கு எந்த ப்ரோக்ராம், மினிமம் காமன் ப்ரோக்ராம்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் எந்த அளவும் கிடையாது. எங்களுக்கு வந்து சீட்டு நோட்டும், எங்களுடைய பேரம் வந்து எங்கே மடியுதோ அங்கே போய் நாங்கள் கூட்டணி வச்சுக்கிடுவோம், அவ்வளோதான். மக்கள் நலன், அப்புறம் நாங்கள் ஒரு சாதி கட்சி வச்சுருக்கோம்ல, அந்த சாதியை சார்ந்த மக்களின் நலன் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுடைய நலன் தான். எங்களுக்கு யார் எம்பி சீட்டு கொடுப்பா, அதான் கேள்வி. இப்போ அதிமுகவோடு இவங்க வந்து சீட்டு பேரம் பறிஞ்சு அங்கே போயிருந்தாங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஆனால் பிஜேபி கூட இருக்கனால இவங்களுக்கு ஒரு கேரண்டி இருக்குது. ஏன்னா எப்படியாச்சும் நம்ம ஒரு ராஜ்யசபா சீட்டையாச்சும் வாங்கி போட முடியும், ராஜ்யசபா சீட்டு நம்மளுக்கு கிடச்சிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் நம்ம ஜெயிக்க மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி என்பது சுழியம். அந்த சுழியத்தை ஒன்றாக்கக்கூடிய வேலையை தான் அவங்க செய்கிறாங்களே தவிர அதை தாண்டி பெருசாக இங்கே ஒரு மாற்றத்தை பிஜேபினால் செஞ்சிட முடியாது. மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக அது வளர்ந்துட முடியாது, அது நல்லா தெரியும். இருந்தாலும் நம்ம தோற்று போயிட்டாலும் நம்மளுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம்டா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் அவங்க போய் பிஜேபியில் கூட்டணி வச்சுருக்காங்க. எவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, இவங்க வந்து தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு பிஜேபி சூறையாடினா என்ன, இங்கே இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடிச்சா என்ன, அவங்க ஹிந்தியை கொண்டு வந்து திணிச்சா என்ன, ஹிந்திக்காரனை கொண்டு வந்து திணிச்சா என்ன, புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி நம்ம மாநில கல்விக் கொள்கையை வந்து இப்போ கல்வி உரிமையை பறிச்சா என்ன, நீட்டை கொண்டு வந்தா என்ன, எதை கொண்டு வந்தால் நம்மளுக்கு என்னப்பா? நம்மளுக்கு தேவை ஒரு சீட்டு, ஒரு எம்பி சீட்டு, அது இருந்தால் போதும். சாகிற வரைக்கும் அப்படியே ஒரு மீடியா வெளிச்சத்திலே இருந்துட்டு செத்து போயிடுவோம் அப்படின்ற அளவில் வந்துட்டார். எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் என்றைக்கும் அந்த முடிவுக்கு வந்துட்டார். அதனால தான் அவர் வந்து தமிழ்நாட்டே வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு பிரிங்கப்பா அப்படின்னு சொன்னவர் தான் அவர். அதை கூட நம்ம மறுத்து காணொலி போட்டோம், என்ன தமிழ்நாடு என்ன உங்கள் அப்பா வீடு சொத்தா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க ஓட்டு போட்டு அன்புமணி அவர்கள் <laughs> முதலமைச்சர் ஆகிறது, அவங்க பெரும்பான்மையாக வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கோம், நம்ம வட தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ரெண்டாக பிரிச்சுட்டோம்னா நம்ம இங்கனக்குள்ள ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் முதலமைச்சர் நம்ம பையன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பேசினவர் தான். இன்னும் விட்டால் தைலாபுரத்தை தனி மாநிலமாக அறிவிச்சு கூட தன்னோட மகனை முதலமைச்சர் ஆக்கிடலாம் அப்படின்ற அளவில் கூட அவர் யோசிப்பார். அதான் அவங்களுடைய எண்ணம் என்பது பதவிதானே தவிர தமிழக மக்களின் உரிமையோ இல்லை அவங்க ஒரு மக்களை சாதி மக்களை வைத்து கொண்டு அரசியல் செய்கிறாங்களே அந்த சாதி மக்களினுடைய உரிமையோ பற்றி இவங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அதை பார்க்கும்போது வெளிப்படையாக தெரியுது இந்த கூட்டணி அமைஞ்ச விதம், அவங்க பேசின பேச்சுவார்த்தை, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இது ஒரு மட்டமான மானங்கெட்ட கூட்டணிடா, இதில் மக்கள் நலன் துளியும் கிடையாதுடா, இது முழுக்க முழுக்க சுயநலத்தால் அமைந்த கூட்டணி அப்படின்றது தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சு போச்சு. எதுக்கு இந்த அளவுக்கு கடுமையாக நீங்கள் விமர்சிக்கிறீங்க, இவங்க போயிட்டு கூட்டணி தானே வைக்கிறாங்க, அரசியல்னா இப்படி தானே அப்படின்னு கேட்டால் இது வெறுமனே அரசியலை பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் தமிழர்கள், 100% இவங்க வந்து தமிழர்களுடைய உரிமைக்காக போராடணும். இன்றைக்கி நாடு இருக்க நிலைமையில தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள், அங்கே வந்து தேசிய கட்சிகள்னு சொல்லி எல்லா விதத்திலும் தமிழர்களுடைய உரிமை இங்கே பறிக்கப்பட்டு இருக்கு. அப்போது குறைஞ்சபட்ச வலிமை இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாமே நீங்கள் யாரோட உரிமை கூட்டணி வச்சுக்கோங்க, ஆனால் குறைஞ்சபட்ச தமிழர்கள் நலம் சார்ந்த அந்த கூட்டணியை அமைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அது கூட இல்லாமல் சுயநலத்துக்காக போய் கூட்டணி வைக்கிறதா ஏற்றுக்கொள்ளவே முடியல. இப்படி தமிழர்கள் எல்லோருமே, தமிழர்களில் ஓரளவு அரசியல் வெளிச்சம் இருக்கக்கூடிய எல்லோருமே சுயநலமாக செயல்படுறதுனால தான் இந்த பேர் தெரியாத கட்சி, அது பேர் என்னது, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி போன்றவர்கள்லாம் வந்துக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப சவடாலாக வந்து பேசுகிறாங்க. தமிழ்நாட்டை ஆளுவது தெலுங்கர்களுடைய உரிமைங்க, எங்களுடைய அதிகாரங்க, நாங்கள் தாங்க இந்தியாவிலே மிக பெரும்பான்மை, எங்களுக்கு இங்கே இந்தியாவில் தானே தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாட்டை நாங்கள் ஆளுவோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதில் இன்னொரு கொடுமை என்ன, தமிழர்கள் எல்லாம் ஓட்டு போட்டு சீமான் ஜெயிச்சிருவாரா? தமிழர்களால் இங்கே ஜெயிச்சிட முடியுமா? தமிழர்கள் இங்கே சிறுபான்மை தான், நாங்கள் தான் 40% இருக்கோம், 60% தமிழர்கள் இருக்காங்க. டேய், இதில் என்னடா லாஜிக் இருக்குது? எப்படி பார்த்தாலும் 60% தான் அதிகம். 40% இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் ஓட்டு போட்டால் ஒரு பிறமொழியாளர் முதலமைச்சர் ஆகும்போது 60% இருக்கக்கூடிய தமிழர்கள் ஓட்டு போட்டால் ஒரு தமிழர் முதலமைச்சர் ஆகலாம்ல, இதான் லாஜிக்கு. இருந்தாலும் ஏன் முடியாதுன்னு அவங்க பேசுகிறாங்க? எப்படி இந்த கான்ஃபிடென்ட்டில் பேசுகிறாங்க அப்படின்னா, தமிழர்கள் இங்கே பெரும்பான்மை, அவங்க சொல்கிற அந்த 40 அறுபதுலாம் கிடையாது, தமிழர்கள் தான் இங்கே அதிகம். அது சும்மா வந்து ஒரு மித்தில் அவங்க ரொம்ப நாளாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேருந்து உங்களுக்கு இந்த கான்ஃபிடென்ட் வருதுன்னா, தமிழர்கள் இங்கே பெரும்பான்மையாக இருந்தாலும் சாதியாக பிரிஞ்சிருக்கும், எல்லோருமே சாதியாக பிரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சாதி கட்சி தலைவர். எங்கள் பின்னாடி 2 கோடி மக்கள் இருக்காங்க. எந்த சாதியை எடுத்துக்கிட்டாலும் என் பின்னாடி 2 கோடி என் சாதிக்காரன் இருக்கான், அந்த என் இன்னொரு தலைவரை கேட்டால் என் பின்னாடி 4 கோடி பேர் என் சாதிக்காரன் இருக்கான். நாங்கள் தான் இங்கே தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிப்போம், என் சாதிக்காரன் யாருக்கு ஓட்டு போகிறானோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும், அதுலேருந்து ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி vetti வீராப்பு பேசுறது, மீசையை முறுக்கிட்டு மேடையில் பேசுகிறத பார்த்தா அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்களில் 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழியாளர். என்னப்பா நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சாதிக்கு 2 கோடி 2 கோடின்னு என்னாலும் இங்கே tamil சாதிகள் எல்லாம் என்ன 50-60 கோடி ஒரு மக்கள் தொகை. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை 8 கோடி தான். இவங்க சாதி கணக்கை சொன்னாங்கன்னா 60-70 கோடி பக்கம் போகும். இருந்தாலும் நாங்கள் தான் அரசியலை தீர்மானிக்கணும்னு சொல்லக்கூடிய இங்கே tamil சாதிகள், சாதி கட்சியின் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஒத்த சீட்டு அரை சீட்டுக்கு போய் இந்த திராவிட கட்சி கட்டியும் தேசிய கட்சி கட்டி கைகட்டி நிற்கிறது.
நாமெல்லாம் ஒன்றாக இணைந்து தமிழர்களாக நம்ம ஒரு ஆட்சி அமைப்பு, அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவோம். நீ நான் என்ன 1000 தான் இருந்தாலும் பங்காளியே தானே, நீ ஒரு தடவை நீ முதலமைச்சராரு, ஒரு தடவை நான் முதலமைச்சராக இருக்கேன் அப்படின்னு விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை கிடையாது. நான் எனக்கு வந்து ஒரு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணு போகணும் அப்படின்ற மனநிலை தான் தமிழர்கள் இங்கே சாதியாக பிரிஞ்சு கிடக்கிறனால தான் அவன் நான் 40% தான் நான் ஆட்சி அமைப்பேன்னு ரொம்ப தைரியமாக சொல்கிறாங்க. அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழர்கிட்ட 50 ஆண்டுகள் யார் ஆட்சி செய்யிருக்காங்க? தமிழர்கள் ஆட்சி செய்கிறோம், பிறமொழியாளர்கள் தான் ஆட்சி செய்கிறாங்க, பிறமொழியாளர்கள் தான் அதிகமான அமைச்சர்களாக இருக்காங்க. அதற்கு காரணம் அவங்க எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அவன் சரியாக தீர்மானிக்கிறான். இந்த கட்சி தாண்டா நம்மளுக்கு, இந்த கட்சிக்கு போனால் நம்ம ஆளுங்க வந்து அமைச்சராகலாம், நம்ம ஆளு முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ரொம்ப சிறுபான்மையாக இருந்தாலும் அவங்க சரியாக வந்து அந்த அரசியலில் அவங்களுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் கரெக்டாக அவங்க இலக்கை நோக்கி அடிக்கிறாங்க. ஆனால் நம்ம பெரும்பான்மை வெற்று வீராப்பு பேசிக்கிட்டு வரலாறு பேசிக்கிட்டு இங்கே ஆட்சி அதிகாரத்தை இழந்துவிட்டு அடிமைகளாக இந்த திராவிட கட்சிகள்கிட்ட ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் கையேந்தி நின்றுக்கிட்டு இருக்கோம். போய் ஒரு சீட்டு எம்எல்ஏ சீட்டு எது கொடுக்குறியே, என் சாதிக்காரங்க அதிகமாக இருக்கேன், எனக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடு, என் சாதிக்காரங்க அமைதியாக இருக்கேன், நான் தான் இனிமேல் முதலமைச்சர் ஆவேன்னு ஒருத்தர் கூட தைரியமாக போய் பேசுறதில்ல. அந்த கான்ஃபிடென்ட்டே இங்கே யார்ட்டையும் இல்லை. அதனால தான் இன்னைக்கு வந்தவன் போனவெல்லாம் தமிழ்நாட்டை ஆள்றான். லெட்டர் பேடு கட்சி, முந்தானேத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, பேரு தெரியாத கட்சியெல்லாம் வந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் ஆள்றதாங்க இங்கே உரிமை, எங்கள் நாடுங்க இது, தமிழர்கள்லாம் வந்தேறீங்க அப்படின்னு பேசுகிற அளவில் இன்னைக்கு போய்கிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த சாதிய எண்ணம். இந்த சாதிய எண்ணத்தை கடந்து என்னைக்கு நம்ம நாம் தமிழர் அப்படின்ற ஒரு ஒற்றை கடையின் கீழே வரமோ அன்னைக்கு தான் தமிழர்கள் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அதற்கு வந்து இந்த உதிரிகளை, இந்த சாதியின் பேரால் இங்கே தமிழர்களை பிரிக்கக்கூடிய அந்த உதிரிகளை அந்த சாதியை சார்ந்த இளைஞர்களே புறக்கணிக்க வேண்டும். புறக்கணித்து நமக்கான தமிழர்களுடைய உரிமையை பேசுறது யார், இங்கே ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போய் அடமானம் வைக்காதவங்க யார் அப்படின்றத தெளிவாக பார்த்து வாக்கு செலுத்த வேண்டும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மிக குறைவான வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. இருந்தாலும் அதன் பின்னாடி இளைஞர்களை உசுரை கொடுத்து வேலை பார்க்குறாங்க. எவன்ட்டையும் பொருளாதார பலம் கிடையாது, எவனும் மிகப்பெரிய அரசியல் பின்புலத்திலேருந்து வந்தாலும் கிடையாது, இல்லை பெரிய சொத்துக்கார பண்ணையார் மகன்லாம் கிடையாது, பூரா அன்னாடங்காட்சி. இருந்தாலும் களத்தில் இந்த வெயில் காலத்தில் போய் உழைக்கிறான். அவங்ககிட்ட இருக்க 100 50 போட்டு செலவு பண்ணி பண்ணுறான்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை மீது இருக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. இது என்னைக்கா இருந்தாலும் தமிழனுக்கான கட்சி தான். நம்மளை என்னைக்கும் போய் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக நம்மளை அடமானம் வைக்க மாட்டான், தமிழர்களோட உரிமையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுல உறுதியாக இருக்கனால தான் அவன் நம்பி போய் வேலை செய்கிறான். அந்த நம்பிக்கை என்பது இந்த சாதி கட்சிகள் மீது வராது, என்றைக்குமே தமிழர்களுக்கு வராது. அவங்களும் வந்து தமிழர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்க போகிறதே கிடையாது. எனவே தான் இந்த இளைஞர்கள்ட்ட நான் கேட்கறது, இவங்களை வந்து புறக்கணிச்சு விட்டு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்தணும். இன்னைக்கு வரைக்கும் சின்னம் கிடைக்குதோ இல்லையோ, உறுதியாக இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்காங்கல்ல, சின்னம் கிடைக்கிறது கிடைக்கல, ஆனால் நான் கடைசி வரைக்கும் போராடுவேன்னு சொல்லி ஒரு மன உறுதியோட போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல. எத்தனையோ வல்லுநர்கள் சொல்கிறாங்க, அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அடுத்த சின்னத்துக்கு போங்க, அது கிடைக்காது, அடுத்த சின்னத்துக்கு போங்க, போய் நீங்கள் வந்து அந்த சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழியை பாருங்கன்னு 1000 பேர் சொன்னாலும், ஏன் சின்ன அது எனக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது அநீதி, நான் இறுதி வரைக்கும் போராடுவேன், வெற்றியோ தோல்வியோ நான் கடைசி வரைக்கும் போராடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த உறுதி இருக்கு பாருங்களா. இந்த உறுதி உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. மற்ற எந்த ஒரு சாதி கட்சிக்கிட்டையும் எந்த ஒரு திராவிட கட்சிக்கிட்டையும் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்களுக்கு கொள்கை இதெல்லாம் கிடையாது, மக்கள் நலன் கிடையாது, வெறுமனே சுயநலம் மட்டும்தான் இருக்குது. சுயநலக்காரர்கள்ட்ட மன உறுதியை நம்ம எப்போதும் எதிர்பார்க்கவே முடியாது. அவங்க அவங்களுடைய லாபத்துக்காக எதையும் வந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க.
எனவே வரக்கூடிய தேர்தலில், இந்த எம்பி தேர்தலில் இந்த உதிரிகளையும் இந்த திராவிட கட்சி தேசிய கட்சிகள்லாம் புறக்கணிச்சிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தமிழக மக்கள் ஒற்றை கொடையின் கீழே நின்று வாக்கு செலுத்தணும். தமிழர்களை இனிமேல் ஆட்சியை தேர்த்து கொண்டு வரணும். இல்லைன்னா மீண்டும் வந்து நம்ம ஆளப்படுவோமே தவிர ஒரு நாளும் நம்ம ஆள மாட்டோம். இதான் என்னுடைய கருத்து. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.